அன்றைக்கி ஒரு வீட்டில் போய் நான் உட்காந்துங்கிறேன், ஒரு பையனை கூப்பிட்டு அவர் அப்பா சொல்கிறார், ஃப்ரெண்டு சொல்கிறாரு, அப் சார் புலவர் வந்துக்கிறாரா, கொஞ்சம் வெந்நீர் வாங்கிட்டு வாடான்னு. அவன் தாவி தாவி போனான் சார், தாவி தாவி போனான், பூமியில் நடக்கலாமே. பையனுக்கு என்ன பேர் என்ன? ஜம்புலிங்கம்னா. பரவாயில்ல, நீ சரியாக தாண்டா வச்சுக்கிற. அவன் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போகிறான். ஏன்டா? அப்போ தான் நான் நினச்சிக்கிறேன், ஏன் இப்படி போகிறான், தா நடந்தே போக மாட்டேன்றானேன்னு. அதுக்கு அவர் சொன்னார், நீங்கள் நான் வளர்ந்த காலத்தெல்லாம் தூளியில் போட்டு அப்படி யாராரோன்னா அப்படி இழுத்து விட்டு வளர்த்தாங்க, இட வசதி இருந்தது, அசைஞ்சு அசைஞ்சு வளர்ந்தோம், இறங்கி விட்டாலும் அசைஞ்சு அசைஞ்சு போகிறோம். அவன் அப்படி இல்லை, இட வசதி இல்லை, ஸ்ப்ரிங் தொட்டியில் தான் போட்டு வளர்த்தோம், அது எகிரி எகிரி குச்சே வளர்ந்ததுனால இறக்கி விட்டாலும் அப்படி தான் போகுது, நான் என்ன பண்ணுவேன்னா. அவன் சொன்ன விளக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நாம் எப்படி உருவாக்க சார், நாம் எதுவாக மாற வேண்டும் என்று சதா நினைக்கிறோமா, நாம் அதுவாகவே மாறுவோம். இதுதான் உபனிஷதத்தினுடைய முக்கியமான சாரம். அதனால தான் நம்ம எண்ணங்கள் நல்லதாக இருக்கணும். எண்ணிய முடிதல் வேண்டும்னா பாரதி. அடுத்த வரி பாருங்க, நல்லவே எண்ணல் வேண்டும்.